பேறு இனி இதன் மேல் உண்டோ பிரான் திருக்கண்ணில் வந்த ஊறு கண்டு அஞ்சி தங்கண் இடந்து அப்ப உதவும் கையை தன் கண் இடந்து அப்ப உதவும் கையை ஏறு உயர்த்தவர் தம் கையால் பிடித்து கொண்டு என் வலத்தில் மாறிலாய் நிற்க, என் வலத்தில் மாறிலாய் நிற்க என்று மன்னு பேர் அருள் புரிந்தார். சேக்கிழார் சொல்றாரு, இதைவிட வேறு பேரு ஏதாவது வேணுமாயா? ஏன்? சிவபெருமானுடைய திருமேனியில அவருடைய கண்ணில் ஒரு கண் கண்ணப்பருடைய கண். சிவபெருமான் முக்கண் மூர்த்தின்னு பேர். அதை பின் வந்த அப்பர் சுவாமிகள் திருவொற்றியூர்ல ஒரு தேவாரத்தில் பாடுறார். என்ன தெரியுமா பாடினாரு? ஐயா, அரைக்கண் உடையவரை நீங்க பார்த்துருக்கீங்களா எங்காவது? ஒரு ரெண்டு கண் உடையவரை பார்த்துருப்பீங்க, மூன்று கண் உடையவரை பார்த்துருப்பீங்க, அரைக்கண் உடையவரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா எங்காவது? ஐயா, நாங்கள் யாரும் பார்த்தது இல்லைன்னாரு. உடனே அடியார் சொன்ன உடனே கூட்டிகிட்டு போனார். திருவொற்றியூரில் இருக்கிற அடியார், இங்கே பார், அங்கே இருக்கிற பெருமானை பாரியா, யார்? இவர் தான் சாமி, அவர் முக்கண் மூர்த்தி ஆயிற்று. இல்லைப்பா இல்லை, பாதி உமையம்மைக்கு உரியது. எனவே மூன்று கண் ஒன்றரை கண் உமையம்மைக்கு போயிடுச்சு. அப்புறம் மீதி ஒன்றரை கண், அதில் ஒரு கண் கண்ணப்பர் கண், மீதி சிவபெருமானுக்கு அரை கண் தான் இருக்குது. எனவே அரைக்கண் உடையவரை பார்த்தீங்களா? இனிமேல் யாருன்னு கேட்டா சிவபெருமான். அதான் சொன்னார், பேரு இது இதன் மேல் உண்டோ, இதை விட பேரு வேற என்னங்க வேண்டும். எனவே பிரான் திருக்கண்ணில் வந்த ஊறு கண்டு அஞ்சி, சிவலிங்க திருமேனியில் வந்த ஊறு கண்டு அஞ்சி. எப்படி மானக்கஞ்சாரருடைய நம்முடைய நீலநக்க நாயனார் புராணத்தில் சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் விழுந்ததை கண்ட மாத்திரத்தில் தாயன்போடு போய் அது ஊதுனாங்களே அந்த அம்மை, அந்த அந்த தாயின் அன்பு போல வேடர் குலத்தில் பிறந்திருந்தாலும் அவர் கொண்டிருந்த அன்பு தாயின் அன்பல்லவா. அதான் ஊறு கண்டு அஞ்சி தங்கண் இடந்து அப்ப உதவும் கையை ஏறு உயர்த்தவர் தம் கையால் பிடித்து கொண்டு. கையை பிடிச்சது மட்டுமல்ல, ஒரு கண்ணை பை பிடிச்சார், அதோட நிறுத்திட்டார். என்ன இப்ப சொல்றான், மாறிலா என் வலத்தில் நிற்க சொன்னாராம். என் வலத்தில் மாறிலாய் நிற்க, எப்போதும் என் வலது கண்ணாக நீ இரு அப்படின்னு யாரு சொன்னார்? சிவபெருமான் சொன்னார். மாறிலாய் வலத்தில் மாறிலாய் நிற்க என்று நிலைபெற்ற பேரருள் புரிந்தான் சிவபெருமான். மன்னு பேரருள் புரிந்தார். மன்னுதல் நிலை பெறுதல். இப்பவும் சிவபெருமானுடைய வலது கண் கண்ணப்பருடைய கண். இந்த உணர்வுல தான் சிவபெருமானை பார்க்கணும்.